Chinna Salem doctor Sudha Kannan astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். gurupeyarchi பலன் பற்றி இப்போ பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. தனுசு ராசி அன்பர்களுக்கான gurupeyarchi பலன். தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் ஆறில் மறைஞ்சு இருந்த அவருடைய ராசியாதிபதி இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு ஏழாவது ஸ்தானத்துக்கு வந்து அந்த தனுசு அந்த ராசியவே பார்க்குறாரு. இது வந்து நல்ல ஒரு விஷயம். தனுசு ராசியவே பார்க்கக்கூடிய அமைப்பும், அவங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும், அவங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது. அப்போ தனுசு ராசி அன்பர்கள் ஒரு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகி தொழில் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து அதுக்கான லாப அமைப்பு கிடைக்கிறது அப்படின்றது நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகும். உங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனிக்கான அமைப்பு அப்படின்றது கொஞ்சம் ஸ்டார்ட் ஆக போகுது. தொழில் விஷயத்தில் பெரிய லெவலில் முதலீடுகள் போட்டு செய்யாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது இன்னும் நல்லது. குழந்தைகளுக்கான முன்னேற்ற அமைப்பு நல்லாயிருக்கும். உங்கள் ராசியவே குரு பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் ஆரோக்கிய முன்னேற்றம் நல்லாயிருக்கும். தாமதமான திருமண விஷயம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கிறதும், பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்றதும், குழந்தை தாமதமானவங்களுக்கு உடனே குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பும், குழந்தைகளுக்கான படிப்பு விஷயங்கள், தொழில் விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்கிறதும் நல்ல வாய்ப்பாக இருக்குது. முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த கட்ட முயற்சி எப்போவுமே ஒரு வெற்றியை கொடுத்துக்கிட்டே போகும். அதனால் நிதானமாக யோசித்து நல்ல ஒரு முயற்சியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னேற்றமான ஆண்டாகவே இருக்கும். உங்கள் ராசி ஆதிபதியே உங்களுடைய ராசியை பார்க்குறாருன்றது ஒரு நல்ல விஷயம். இதை பயன்படுத்தி இந்த தனுசு ராசி அன்பர்கள் நல்ல முன்னேற்றமாக வரணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.